இலக்கம் முப்பத்து ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று செல்வி மகேந்திரன் கதியா அவர்களின் இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிடன் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு வினாசி தம்பி மகேந்திரன் அவரது அம்மா திருமதி மகேந்திரன் சிவபதி அவர்கள் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிப்பாக வழங்கியுள்ளார்கள் என்றும் நிலைத்திருக்க நிலைத்திருக்கள் வாழ்த்தட்டும் என்றும் நிலைத்திருக்க ஆண்டவன் வாழ்க்கட்டும் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க மனதார வாழ்த்துகிறது மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகள் கிளை இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ இனிய பிறந்தநாள் நாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி செல்வமாய் பிறந்தாய் எங்கள் பகத்தில் மகிழ்வை விதைத்தாய் அன்பு செல்வ

பட்டினையும் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி உலக